மீன்களின் விலை குறைந்ததால் சென்னை காசிமேடு சந்தையில் மீன் பிரியர்கள் உற்சாகமாக வாங்கிச் சென்றனர். நூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் ஆழ்கடலுக்கு சென்ற மீனவர்கள் இன்று அதிகாலை கரை திரும்பினர். வஞ்சிரம், வவ்வால், சீலா, திருக்கை, கொடுவா, எறால், பாறை உள்ளிட்ட பெரிய வகை மீன்களும், சீலா, பால்சுரா, சங்கரா, இறால், நண்டு, மத்தி மீன் உள்ளிட்ட சிறிய வகை மீன்களும் வரத்து அதிகமாக இருந்தது. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் உள்ள சந்தையில் மக்கள் அதிக அளவில் திரண்டனர். மொத்த வியாபாரிகளும் சில்லறை வியாபாரிகளும் அதிக அளவில் சந்தையில் கூடி மீன்களை வாங்கிச் சென்றனர். வஞ்சிர மீன் கிலோ அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. கொடுவா, திருக்கை, சீலா, பாறை, பால்சுரா உள்ளிட்ட மீன்கள் நானூறு ரூபாய்க்கும் கிடைத்தன. சங்கரா, இறால், நண்டு உள்ளிட்டவை முன்னூறு ரூபாய்க்கும், காணாங்கத்தை இருநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.